நான் எல்லோருடனும் மிகச் சுலபமாக மிங்கிளாகி அட்டாச் ஆகி விடுகின்றேன். பிறகு அவர்கள் என்னை விட்டு பிரியும் போது மிகவும் துயரத்திற்கு ஆளாகின்றேன். அதன் காரணமாகவே எல்லாரோடையும் பழகும் போதே ஒரு பயத்தோடையே பழக வேண்டியது இருக்கு. ஐயோ, எங்க நம்ம பாட்டுக்கு பழகுனதுக்கு அப்புறம் இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அழ வேண்டியது வருமே என்ற அச்சத்தோடையே வாழுகின்றேன். இதற்கான தீர்வை தாருங்கள் என்று கேட்டிருந்தார்கள். ஸோ எல்லாருமே சூப்பராக ஆன்சர் சொல்லிட்டேங்க. உங்களுடைய ஆன்சர்ஸ் வரிசையை அடுக்கிடுவோம். அன்பு சாரி ஆனந்தம் மகிழ்ச்சி என்பது தன்னிச்சையானது, சுதந்திரமானது, எதையும் நம்பி அனுபவிப்படுவது அல்ல. சுகத்தையும் துக்கத்தையும் உண்மையில் நீ மட்டும்தான் முடிவு செய்ய முடியுமே தவிர உன்னை சுற்றியுள்ளவர்களோ மற்றவர்களோ மற்ற வஸ்துக்களோ முடிவு செய்ய இயலாது என்ற அடிப்படையிலிருந்து பார்க்கும்போது அந்த பெண் உண்மையில் அன்பில் இல்லை என்று புரிகிறது. அன்பு சுதந்திரமானது, இண்டிபெண்டாக ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு என்ன தீர்வு சொல்லலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருமே இல்லாம தன்னந்தனிமையாகவும் சுகமாக வாழ முடியும் என்ற அந்த தத்துவத்தை அவள் உணர்வதற்கு பயிற்சி எடுத்துக் கொள்ளலாம். மனம் என்ற மாபெரும் வரத்தை கையில் வைத்துக் கொண்டு அதன் மூலியமாக அவள் ஆனந்தத்தை அனுபவிக்க முயற்சி செய்ய வேண்டும். தன்னிலேயே தான் சுகம் காண முயற்சிக்க வேண்டும். அது அவளுக்கு ஒரு தீர்வாக அமைய வாய்ப்புண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி ஆரம்பிச்சேங்க. இனி நெக்ஸ்ட் மேஜரா எல்லாரும் சொன்ன மேஜர் பதில் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்பா. இன்று இருக்கின்ற ஒன்று நாளைக்கு இருக்காது. பேசிக் ஃபேக்டை புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கஷ்டமா இருக்கு. மாய உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை. கூட பிறந்த பெற்ற தாயே ஆனாலும் பிள்ளையை பிரிந்துதான் வாழ வேண்டும். கட்டிய கணவனும் பிரிந்தாக வேண்டிய நிலை வருகிறது. பொதுவா செத்து போகும்போது எல்லாரும் ஒன்னா செத்து போறது இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது இல்லை உசுரோட இருந்துட்டாலே கூட வாழ்ந்துட முடியுமா? ஸோ எல்லா கேள்விகளும் நம் வாழ்க்கையில் கண் முன்னாடி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம் பிரத்யட்சமா. ஆனாலும் எதிர்பார்க்கிறையே அந்த லூசுத்தனமா தெரியலையா? ஸோ பேசிக் ஃபேக்டை புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு இந்த பிரச்சனை வராது என்ற ஒரு பதில். நெக்ஸ்ட், அன்பின் ஆழத்தை புரிந்து கொள்ளவில்லை. அன்பு எதிர்பாராதது, அப்பழுக்கற்றது, தூயது, அன்கண்டிஷன். அது என்னது, என் கூடவே இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டா பின்ன அழத்தானே நீ வேணும் என்ற ஒரு பதிலும், அத்தோடு அன்பு அப்படிங்கிறதுக்கு பிரிவுங்கிறதே தெரியாதுங்க. அடிக்கடி நான் ஒரு வேர்டை யூஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவேன், love will never become end and never become break.
அன்பு ஒருபோதும் உடைவதும் இல்லை, அது முடிவடைவதும் இல்லை. அன்பு சாஸ்வதமானது. ஏன்னா it's a mental feel. அஞ்சு பேர் வந்தாங்க, நல்லா பழகுனா அஞ்சு பேர் போறாங்க அப்படின்னு சொன்னா போறாங்கன்னு உன்னை யார் நினைக்க சொன்னது? உன் நெஞ்சிலே தங்கி கொள்கிறார்கள் அப்படின்னு நினைக்கணும் நீ. புதிதாக ஐந்து பேர் என் மனதில் இப்போது எக்ஸ்ட்ராவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், அப்படி என்னை விட்டு பிரிய முடியாதுன்னு நினைக்கணும். உங்களை பிரிஞ்சு போனதாக யார் நினைக்க சொன்னது? அப்போ அப்போ லவ் நெவர் பிரேக்ஸ் அப்னா it's mental feel. எங்க இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போகுது. இதை விட இன்னைக்கு கொடுமை என்னன்னாங்க, இன்டர்நெட் வேர்ல்டுல வந்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்கறாங்க. போனு கையில இருக்கு, கம்ப்யூட்டர் கையில இருக்கு, எங்க வேணா வீடியோலயே பார்த்துட்டு இருக்காங்க. முந்தி காலமா ஒரு போட்டோ அனுப்ப முடியாது, பார்க்க முடியாதுன்ற காலகட்டத்துல பிரியறதா நீ ஏன் ஏன் நினைக்கிற? என்ன பிரிய விடாம டெக்னாலஜி பாதுகாக்குதே. ஆனா அப்படி இருந்தும் நமக்கு இந்த மாதிரி டவுட் வருது. எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சரியான பெக்கரா இருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களா வந்து பேசிடுவாங்க, அவங்களாம் வந்து இவளுக்கு அன்பை காட்டிடுவாங்க. கூட இல்லை அப்படின்னு சொன்னா வந்து வந்தா காட்ட முடியும். அப்போ இவள் அன்பை காட்டக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் அவர்கள் இல்லை என்றாலும் போனிலோ அல்லது வீடியோ காலிலோ தொடர்பு கொண்டு நீ பேசிக்கொண்டு உன் அன்பை காட்டிக்கொண்டே இருக்கலாம். அதை யாரும் தடுக்க போறதில்லை, தடுக்கவும் முடியாது. அந்த ஃபீலிங் கூட அவங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னா அன்பை எந்த அளவிற்கு தவறாக புரிந்து கொண்டீர்கள். ஏன்னா பெக்கரை போயிட்டு பெக்கிங்ல இருக்கிறதுல அவங்க நினைச்சுட்டாங்க. ஒரு பியூர் கிவிங்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கேள்வியே வராது, இந்த டவுட்டே வராது. ரெண்டாவது, ஃபோன் பண்ண வேண்டிய வாய்ப்பே இல்லைன்னா கூட மென்டல் ஃபீலிங்லேயே நம்ம அன்பை வெளிப்படுத்த முடியும் என்ற விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்லி இது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது என்பதுதான் உண்மை. அப்புறம் ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க, சத்சங்கத்தின் வாயிலாக ஒரு உண்மையை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருந்தீங்க? எது உன்னிடத்தில் நிரந்தரமாக இருக்கின்றதோ அதை நீ காதலித்தால் அது உன்னை விட்டு பிரியாதே. ஏன்பா உன்னை விட்டு பிரிஞ்சிருமோன்னு பயப்படுற? மாய வேஷங்கள் உன்னை விட்டு பிரியலாம், ஆனால் மாயா வேஷங்களில் இருக்கும் கண்ணன் உன்னை விட்டு பிரிவானா? பிரிய மாட்டான். அப்ப நேசிக்க வேண்டியது கண்ணனை தவிர கண்ணனின் வேஷங்களை அல்ல. நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, அப்படியே நீ வேஷத்தையே நேசிக்கணும் அப்படின்னா கூட நிரந்தரமான வேஷங்கள் என்று இருக்கின்றனவே பஞ்சபூதங்களாக அவன் எப்போதும் முன்னருகிலே உன் பக்கத்திலே உன்னை விட்டு பிரியாமல் அகலாமல் இருக்கின்றானே, அவனை நேசி, அவனை விட்டு பிரியவா போறான்? சோ அந்த மாதிரி நீ வந்து நேசிக்க பழகி கொண்டால் பிரிவு என்ற பேச்சிற்கே இடமில்லாமல், பிசிக்கல் பிரிவு என்று நேசி பேச்சுக்கே கூட இடமில்லாமல் நீ ஆனந்தமாக ரசிக்க முடியும் அல்லவா என்ற ஒரு விஷயத்தையும் அழகா ஷேர் பண்ணியிருந்தீங்க.
இனி முக்கியமான அந்த பாயிண்ட் நான் சொல்ல நினைச்ச பாயிண்ட், அதாவது அடிக்கடி நான் அந்த லேட்டஸ்ட் மெசேஜஸ்ல நான் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பாயிண்ட், அனைத்தும் அன்பின் வெளிப்பாடு என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருந்து வருவது மட்டுமல்ல, வெளியிலிருந்து உங்களுக்கு வருவதும் கூட அனைத்தும் அன்பின் வெளிப்பாடே. உன்னுள் எழுகின்ற சோகங்கள், மோகங்கள், தாபங்கள் இவையும் அன்பின் வெளிப்பாடு. எப்போ அப்படின்னு சொன்னா, நீ அந்த மனம், புத்தி என்ற விகாரங்களோடு வேஷத்தோடு ஒட்டி கொள்ளாமல் விலகி நின்று பார்ப்பாயே ஆனால் அழகாக அந்த விகாரங்களோடு இருக்கின்ற அந்த மனதின் வழியாக ஏற்படும் அத்தனை விஷயத்தின் விஷயத்தையும் அன்பின் வெளிப்பாடாக நீ பார்க்க முடியும். உன்னில் வருவதும் சரி, அடுத்தவங்க இருந்து வருவதும் சரி, அடுத்தவங்க திட்டுறான், அடிக்கிறான், உதைக்கிறான், என்ன வேணா பண்ணிட்டு போகட்டும், அனைத்தும் அன்பை வெளிப்படுத்துவதற்காக நானே ஏற்படுத்தி கொண்ட மாய பிம்பங்கள் அல்லவா இவைகள் எல்லாம். கிருஷ்ணா ஃபீல்ல இருந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. உலகமே கண்ணனால் நிறைந்தது அவனுடைய. அப்ப அவன் வர்றான் போறான் எல்லாமே என் நன்மைக்காக, எனக்காக, என்னோடு விளையாடி மகிழ்வதற்காக என் கண்ணன் வருகின்றான் அப்படிங்கிற அந்த ஃபீல் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல ஒரு மேட்ரே இல்லை. அனைத்தும் அன்பு என்ற அந்த புரிதல் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அனைத்தும் அன்பு என்ற புரிதல் வரும்போது அனைத்து எமோஷன்ஸையும் நாம் வெளிப்படுத்தி மகிழ்வதற்காகத்தான், அன்போடு வெளிப்படுத்தி மகிழ்வதற்காகத்தான் உலகமாக விரிந்திருக்கின்றோம் இல்லையா? அப்ப என்ன நேரம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்காக மட்டும் நம்ம ஒன்றும் விரியல. கோபப்படுவதும் அன்புதான், அடுத்தவர்களை அடிப்பதும் கூட அன்புதான். அன்போடு அடிக்கலாம், கோபப்படலாம், அழலாம், பயப்படக்கூட செய்யலாம். ஆனால் அனைத்தும் மாயா என்ற புரிதலோடு, அனைத்தும் கண்ணன் என்ற தெளிவோடு, அனைத்தும் நான் என்ற தெளிவோடு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த அனைத்தும் நான்கிறது எங்க வரும்? இந்த கோர், அந்த பேஸ், அந்த ஆத்மா அப்படிங்கிறது வந்துடும். அப்புறம் இதெல்லாம் என்னது? இதெல்லாம் வேஷம். அப்போ நீ மையத்தில் இருந்து கொண்டு, நீ கோரில் இருந்து கொண்டு, நீ எடுத்துக்கொண்ட வேஷத்தை அனுபவிக்க பிறந்தவன் நீ என்று புரிந்து கொண்டால், இந்த ஆத்ம தத்துவத்தை முழுசா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மனதோடு அவர்கள் ஒட்டுவதில்லை. அப்ப இந்த மனசு வந்து நேரா அவங்க அட்டாச்மெண்ட் ஆகி ஒட்டிக்குது, கொண்டாடுது, செய்யுது. அது லைக்ஸ்லயே கொண்டாடட்டும். ஆனா நீ லைக்ஸ்ல இருக்க மாட்டே. ஏன்னா நீ அதை விட்டு விலகி இருக்கிற. மனதின் வியாபாரங்களோடு நீ ஒட்டுவதில்லை, பிரகிருதியின் வியாபாரங்களோடு நீ ஒட்டுவதில்லை. நீ ஆத்மஸ்வரூபமாக ஒரு சாட்சியாக இருந்து கொண்டு அந்த ஒட்டுதலை அனுபவிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய். பின் பிரியும் போது அழுகை வருகிறது, அழுகையை ரசிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய். ஒரு மேடை பாடகன் ஒரு சோகப்பாட்டை பாடினால் கண்களிலிருந்து நீர் சொரிய அவன் அப்படியே மெய் மறந்து பாடுகின்ற அந்த சோகத்தை அவன் ரசித்தான் என்றுதானே நீங்கள் சொல்வீர்கள், அழுதான் என்றா சொல்ல போகிறீர்கள். அப்போ அவன் தான் ஏற்றுக்கொண்ட அந்த வேஷத்தை அவன் தெளிவாக புரிந்து கொண்டு அந்த வேஷம் அழுவதை அவன் ரசித்தான் என்று எப்படி புரிந்து கொள்ளுகின்றோமோ, அப்படி உங்களுக்குள் வருகின்ற எழுகின்ற எமோஷன்ஸை கூட நீங்கள் அதை ஒட்டுதல் இல்லாமல் இருக்கும்போது ஆனந்தமாக ரசிக்க முடியும் என்ற விஷயத்தை தயவு செய்து புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. இது எக்ஸ்ட்ரீம் நாலேஜ், இதுதான் ஃபைனல் நாலேஜ், இதுக்கு மேல ஒரு நாலேஜும் கிடையாது. சரியா? ஆனா டெய்லி டெய்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் சப்கான்சியஸோடு ஒட்டாதே, உன்னுள்ளிருந்து எழுகின்ற எள்ளு எண்ணங்களோடு நீ ஒட்டாதே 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 அப்படின்னா எப்படி ஒட்டாம இருக்கிறது? You should understand I am not that அப்படிங்கிறத புரியணும். அப்பதான் நீ வெளியே வர முடியும் இல்லையா? நானே மனசு நினைச்சுக்கிட்டு ஒட்டாதே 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 என்ன, நீ ஏன் மனசு நினைச்சுக்கிட்டு இருந்தா மனசோட வியாபாரங்களை ஒட்டித்தான் ஆக வேண்டும் அப்பா. நான் மனம் அல்ல, நான் புத்தி அல்ல, நான் அனைத்திற்கும் சாட்சி. நான் அனைத்துக்கும் சாட்சின்னு சொல்லும்போது உலகத்துல எல்லாமே நீயே மாறிடுது. அந்த சாட்சி சொரூபத்தோடு நீ இருக்கும்போது மட்டும்தான் இந்த மனதின் வியாபாரங்களோடு நீ ஒட்டாமல் இருக்க முடியும் என்பதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் எந்த துயரமும் உங்களுக்கு வராது என்று சொல்லி இந்த பதிலை நிறைவு செய்கின்றேன்.